நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இயக்குனர் Karthik Subbaraj டைரக்ஷனில் Suriya, Pooja Hegde, Jayaram, Joju George மற்றும் பலர் நடிச்சிருக்கிற ரெட்ரோ தமிழ் திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, இந்த கதை 1960களில் தூத்துக்குடியில் தொடங்குது. தூத்துக்குடியில் ஒரு பெரிய கேங்ஸ்டராக இருக்கிற ஜோஜு ஜார்ஜுக்கும் அவரோட மனைவிக்கும் குழந்தைகளே இல்லை. அதனால அப்பா அம்மா இல்லாத ஒரு சின்ன பையனை தத்தெடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ஜோஜு ஜார்ஜோட மனைவி. அந்த சின்ன பையன் தான் Suriya. ஆனால் அதில் ஜோஜு ஜார்ஜுக்கு பெருசாக விருப்பமே இல்லை. Suriyaவை ஒரு அனாதை பையனாக தான் பார்க்குறாரு, தன்னோட பையனை அவர் நினைக்கவே இல்லை. இருந்தாலும் Suriyaவுக்கு ஜோ ஜார்ஜ் மேலே எப்போவுமே பாசம் இருக்குது. அவர் தன்னோட அப்பாவை தான் பார்க்குறாரு. அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, கடத்தல்னு இந்த மாதிரி வேலைகள் பார்த்துட்டு இருக்கிற ஜோ ஜார்ஜுக்கு எப்போவுமே துணையாக இருக்காரு. அவர் கூட ஒரு பாடி கார்டு மாதிரி எப்போவுமே அவர் கூடவே இருக்கார் Suriya. ஒரு கட்டத்தில் தான் காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்காக இந்த இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ், வயலன்ஸ் இது எல்லாத்தையுமே தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு Suriya. அதுக்காக அவரோட அப்பாவே எதிர்த்து நிற்க வேண்டியிருக்கு. அந்த சமயத்தில் நடக்கிற ஒரு எதிர்பாராத விஷயத்தால Suriya ஜெயிலுக்கும் போக வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் என்னாச்சு, ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா, ஹீரோ தன்னோட அப்பாவை எப்படி எதிர்கொண்டாரு அப்படிங்கிறத சுற்றி நகருது இந்த ரெட்ரோ படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, முதல் பாசிட்டிவ் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப். ஒரு கதையாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப யூஸ்வலான ஒரு ஸ்டோரி தான். தான் காதலிச்ச பொண்ணுக்காக இல்லைனா தன்னோட குடும்பத்துக்காக ஒருத்தன் திருந்தி வாழ நினைக்கிறான். ஆனால் அவனோட எதிரிகளும் அவன் பண்ணிட்டு இருந்த தொழிலும் அவனை சும்மா விட மாட்டேங்குது. இது வந்து தமிழ் சினிமாவில் நம்ம பல முறை பார்த்த ஒரு கதை தான், அடித்து துவைக்கப்பட்ட ஒரு லைன் தான். போன மாதம் ரிலீஸ் ஆன குட் பேட் அக்லி படம் வரைக்கும் குறைஞ்சது தமிழ் சினிமாவில் ஒரு 100 படத்துலையாவது இந்த கதையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் சொல்லப்பட்ட விதத்திலையும் காட்சி அமைப்பின் மூலமாகவும் இன்டர்வல் வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா எங்கேஜிங்காகவே ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக இந்த படத்தோட முதல் 40 நிமிஷம், ஜிகர்தண்டா படத்தில் இன்டர்வலுக்கு முன்னால் செம்ம பரபரப்பாக ஒரு 30 நிமிஷம் வரும் இல்லையா, அந்த தியேட்டர் டாய்லெட் சீனில் தொடங்கி இன்டர்வல் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளை எட்ஜ் ஆஃப் the சீட்டில் உட்கார வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்தோட முதல் 40 நிமிஷம், முதல் முக்கால் மணி நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்டென்ஸாக இருந்தது. அதுவும் அந்த கல்யாண மண்டபத்தில் ரொம்ப லென்த்தியான ஒரு சிங்கிள் ஷாட் சீன் ஒன்று வரும் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கு அது அன்கட்டாக போய்கிட்டே இருக்கு. அதெல்லாம் எப்படி எடுத்திருப்பாங்க, எத்தனை தடவை ரிஹர்சல் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்க்குற நம்மளை ஆச்சரியப்படுற வைக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஸ்டன்னிங்கான ஒரு ஒர்க்காக இருந்தது. அந்த மொத்த சீக்வன்ஸையுமே இயக்குனர் Karthik Subbarajும் ஒளிப்பதிவாளர் ஸ்ரே கிருஷ்ணாவும் பிரில்லியண்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ பெரிய க்ரௌடை வச்சுக்கிட்டு ஆடுறாங்க, பாடுறாங்க, சண்டை போடுறாங்க. கேமரா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஸ்டேஜ்லேருந்து மொட்டை மாடிக்கு போகிறது, அங்கேருந்து திரும்ப கீழே வர்றது, அப்படியே அங்கேருந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்து டைனிங் ஏரியாவுக்கு போகிறது, திரும்ப அங்கேருந்து மேலே போகிறதுன்னு அந்த சீனை அப்படி ஷூட் பண்ணலாம் அப்படின்னு நினச்ச அந்த ஐடியாவும் அது எக்ஸிக்யூட் பண்ணப்பட்ட விதமும் அதுக்கான மெனக்கடலும் அந்த சீனையே இன்னும் ரொம்ப ஆத்தென்டிக்காக பிலீவபிளாக ஆக்கிடுது. அடுத்த பாசிட்டிவ், கதையோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு சில நல்ல மாஸ் மூமெண்ட்ஸ். சின்ன வயசு Suriya ட்ரெயினில் சண்டை போடுற சீன், அப்பா இது வரைக்கும் நான் உனக்காக நிறைய சண்டை போட்டிருக்கேன், இந்த தடவை எனக்காக சண்டை செய்ய வேண்டி வரும் அப்படின்னு சொல்றது.
ஜெயிலில் திருப்பி அடிக்கிற மூமெண்ட், தட்டின பொழந்துருச்சு அப்படின்னு சொல்ற சீன். அதுக்கடுத்த சீன்ல அந்த ஜூனியர் லாட பார்க்க போகும்போது வரக்கூடிய அந்த மான்கரி ஃபைட், டீமன் வெளியே வர்ற சீன், டீம் மாறி நின்று எதிரில் நின்று சண்டை போடுறது, இன்னைக்கு நான் 2 வீக்லிங்ஸை சூஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றதுன்னு பல காட்சிகளை சொல்லலாம். அதே போல இந்த படத்துல ஒவ்வொரு சண்டை காட்சியுமே தரமா இருந்தது. எப்பவுமே சினிமால நான் அடிக்கவே மாட்டேன் அப்படின்னு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் திருப்பி அடிக்கிறப்போ அது ஆடியன்ஸ் கிட்ட ரொம்ப நல்லா ரிசீவ் ஆகும், நல்லா ஒர்க் ஆகும். அதுக்கு இந்த படமும் விதிவிலக்கு இல்லை. படத்துல ஸ்டன் கொரியோகிராஃபியும் அட்டகாசமா இருந்தது. அண்ட் உச்சகட்ட கோழைங்க தான் சர்வாதிகாரிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில காட்சிகளில் வசனங்களும் ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்த பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்சஸ். பல காட்சிகளில் இந்த படத்தை தனியாளாக தூக்கி சுமக்கிறது நடிகர் Suriya தான். ரொம்ப நாளைக்கு அப்புறமா, ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறமா பழைய எனர்ஜெட்டிக்கான Suriyaவை, ஸ்டைலிஷான Suriyaவை நிறைய காட்சிகள் அந்த படத்தில் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா கடந்த 10 வருஷத்துல ஜெய் பீம், சூரரை போற்று இந்த 2 படங்கள் தவிர பெரும்பாலான படங்கள்ல Suriya அவர்களோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் மொனட்டோனஸ் ஆயிடுச்சு. ஒன்று நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி பிளஸ் வாரணமாயிரம், இது ரெண்டையும் கலந்த ஒரு டோன்ல இருப்பாரு. அப்படி இல்லைன்னா துரைசிங்கம் மாதிரி ரொம்பவே வெறப்பான ஒரு பெர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஆனால் இந்த படத்துல அதை உடச்சு வெளியே வந்திருக்கிறாரு. அதுக்கான கிரெடிட்ஸ் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜுக்கு தான் போய் சேரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க சிரிக்காமலே இருக்கிற அந்த பெர்ஃபார்மன்ஸ் புதுசாக இருந்தது. அதே போல் செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா டேடி டேடி அப்படின்னு பாடுறது, இவன் பெரிய டாக்டர் பல்ஸ் பிடிச்சி பார்க்குறான் அப்படின்னு நக்கல் அடிக்கிறதுன்னு சில பல காட்சிகளில் அயன் Suriya லைட்டாக எட்டி பார்த்தாரு. அதெல்லாம் ரொம்ப என்ஜாயபிளாக இருந்தது. படத்தோட கடைசி அரை மணி நேரத்தில் மட்டும்தான் கொஞ்சம் யூஸ்வலான அந்த மூடுக்கு போயிட்டாரு. கடைசி 10 வருஷத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கிற அந்த மூடுக்கு போயிட்டாரு. பூஜா ஹெக்டேவுக்கு இந்த கதையில ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். டு அன் எக்ஸ்டென்ட் அவங்கள சுற்றி தான் இந்த படத்தோட கதையே நகருது. கன்வின்சிங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. சில காட்சிகளை பார்க்கும்போது ஓ இவங்களுக்கு இந்த அளவுக்கு நடிக்க தெரியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆக்டிங்ல சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தமிழ் தெலுங்குல பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இவங்க பாட்டுக்கு மட்டும் வந்துட்டு போற மாதிரி, இல்லைன்னா ரொம்ப யூஸ்வலான ஹீரோயின் ரோல்ஸ் தான் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துல கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் ரோலா இருந்தது. அடுத்ததா கிங் மைக்கேலா நடிச்சிருக்கக்கூடிய விதுவை குறிப்பிட்டு சொல்லலாம். இவர் இதுக்கு முன்னாலே ஜிகர்தண்டா XX படத்துல ஷெட்டானி அப்படிங்கிற கேரக்டர்ல பட்டையை கிளப்பியிருந்தாரு. இந்த படத்துல ரொம்பவே யதார்த்தமா நடிச்சிருந்தாரு. அந்த கேரக்டர், அந்த கதை என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதை கரெக்டான மீட்டர்ல டெலிவர் பண்ணியிருந்தாரு. ஸ்லேவரி பத்தியும் டெமோக்ரஸி பத்தியும் புரட்சி பத்தியும் அந்த கேரக்டர் பேசக்கூடிய ஒரு சில விஷயங்களும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த கேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது சுவாரஸ்யமா இருந்தது. அண்ட் இங்க நடக்கிறத பாரடி அப்படின்னு காட்ட தான் உன்னோட கையை பிடிச்சேன், மற்றபடி உன் மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் நல்லா இருந்தது. தேட்டரில் அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் இருந்தது. அவரோட அப்பாவும் நடிச்சிருக்கக்கூடிய நாசர், Suriyaவோட அப்பாவும் நடிச்சிருக்கக்கூடிய ஜோ ஜார்ஜ், இவங்க 2 பேரோட ஆக்டிங் ஸ்கில்ஸ் பற்றி நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை. 2 பேருமே அவங்க கேரக்டரில் சூப்பர்வான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. ஜெயராம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரில் வர்றாரு, நீட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. ஆனால் அவர் வந்த பின்னால தான் இந்த படம் கொஞ்சம் கொஞ்சமாக தொய்வடைய ஆரம்பிக்குது. லாஃப்டர் அப்படிங்கிற போர்ஷன் பெருசாக ஒர்க் ஆகலை. ஆனாலும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நீட்டாக இருந்தது. மற்றபடி பிரகாஷ் ராஜ் மாதிரி திறமையான சில நடிகர்களை ஒன்றுமே இல்லாத, பெருசாக முக்கியத்துவமே இல்லாத கேரக்டரில் காஸ்ட் பண்ணி வீணடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் சிங்கம்புலி, கருணாகரன் மாதிரி வேற சில நடிகர்களும் 4-5 சீன்ல வந்துட்டு காணாம போயிடுறாங்க. சனா அவர்களுடைய பாடல்களும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் இந்த படத்தோட ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருந்தது. ஒரு பேக் போன் மாதிரி இருந்தது. ரீசெண்ட் டைம்ல அவரோட one of the best albums இது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு பாட்டுமே அருமையா இருந்தது.
Suriya அவர்களுடைய சமீபத்திய படங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த படத்துக்கு ரொம்ப பெரிய ஓப்பனிங், ஒரு ஹுமங்கஸ் ஓப்பனிங் கிடைச்சதுக்கு சனா அவர்களுடைய மியூசிக்கும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமா அது மிகையாகாது. ஏன்னா கடந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, யூடியூப் ஷார்ட்ஸ்னு எல்லா பக்கமும் கனிமா பாட்டு தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. அண்ட் அந்த the one அப்படிங்கிற அந்த ட்ராக்கும் வந்து ஒரு கூஸ்பம்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பாட்டாக இருந்தது. எல்லா பாட்டுமே நல்லா இருந்தது. கண்ணாடி பூவே அண்ட் மற்ற பாடல்களும் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, முதல் மைனஸ் ரொம்பவே ஸ்லக்கிஷான இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப். பொதுவாக கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட ஒரு சில படங்களில் எப்பவுமே இந்த செகண்ட் ஹாஃப் இஷ்யூ இருக்கும். உதாரணத்துக்கு மகான் படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த படத்தில் சூப்பராக இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப் ரொம்ப சுமாராக இருக்கும். ஜெகமே தந்திரம் படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு ஓகேவா பியரபிளாக இருக்கும். ஆனால் செகண்ட் ஹாஃப் ரொம்பவே கொடுமையாக இருக்கும். அதே போல் இந்த ரெட்ரோ படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் டீசெண்டாக இருந்தது, எங்கேயுமே போர் அடிக்கலை, நல்லா கொண்டு போயிருந்தாங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் ரொம்ப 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 சுமாராக இருந்தது. ஆக்சுவலாக கதையாகவே பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் லாஜிக்கலாக செட் ஆகவே இல்லை. லாஜிக்காக பார்த்தா அது ஏற்றுக்க முடியவே இல்லை. ஒன்று, எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நான் அமைதியாக வாழ போகிறேன், நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹீரோ அந்த கோல்டு ஃபிஷ் கன்சைன்மெண்ட்டை மட்டும் எதுக்கு கொடுக்காம அவரே வச்சுக்கிறாரு? அதை கொடுத்துருந்தா அங்கேயே பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருக்கும்ல. அப்படி பார்க்கும்போது இந்த பிரச்சனையே வந்து அவராக இன்வைட் பண்ணிக்கிட்டது தான். வேலியில் போகிறவனை நான் எடுத்து வேட்டுக்குள்ள விட்ட மாதிரி பின்னால் குத்துதே குடையுதேன்னு கத்துற மாதிரி தான் இருந்தது. ரெண்டாவது, ஆரம்பத்தில் ஹீரோ ஒரு விஷயம் படத்தோட ஆரம்பத்தில் ஒன்று பண்ணுறாரு இல்லையா, அதை அவர் பண்ணுறதே வந்து ஹீரோயினை காப்பாற்றுறதுக்காக தான். ஆனால் அதை புரிஞ்சுக்காம ஹீரோயின் வந்து இவரை விட்டுட்டு போகிறதும் அவர் மேலே படம் முழுக்க கோவமாக இருக்கிறதும் வந்து கொஞ்சம் கூட செட் ஆகவே இல்லை. அது தேவையில்லாத ஒரு கோவமாக தான் இருந்தது. அடுத்த மைனஸ், எப்பெல்லாம் இந்த படம் ஓரளவுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா போயிட்டு இருக்கோ, எப்பெல்லாம் நல்லா செட் ஆகி போயிட்டு இருக்க மாதிரி தோணுதோ அப்போல்லாம் இந்த கதை அடுத்து புதுசாக வேற ஏதோ ஒரு ஏரியாவுக்குள்ளே போயிடுது. அப்படி இல்லைன்னா புதுசாக ஏதோ ஒரு கேரக்டர் கதைக்குள்ளே வர்றாங்க. அப்பெல்லாம் ஒரு 10-15 நிமிஷம் சவ சவ சவன்னு தான் போகுது. ஆரம்பத்தில் ஜெயிலில் வரக்கூடிய சீன்ஸ், அதுக்கப்புறமா ஜெயராம் அவர்களுடைய இன்ட்ரோ சீன் ஆகட்டும், அதுக்கடுத்து அந்த கிங் மைக்கேல் அண்ட் அவங்க அப்பாவோட இன்ட்ரோ சீன் ஆகட்டும், அங்கே இருக்கக்கூடிய அந்த கிளாடியேட்டர் டைப் அரேனா ஃபைட், அந்த கல் ஃபைட்டுக்குள்ள ஹீரோ வர்றது, அதுக்கப்புறமா கடைசியில் படம் முடியறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னால் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஃப்ளாஷ்பேக்னு கதை அடுத்தடுத்து வேற வேற தளத்துக்குள்ள போய்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலலாம் இந்த கதை எதை நோக்கி தான் போகுது அப்படின்னு நமக்கு டவுட்டே வந்துடுது. நம்ம பொறுமையை ரொம்பவே சோதிக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த கதையை ஹீரோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கணும்னா, வயலன்ஸால தன்னோட சின்ன வயசுல இருந்து சிரிக்காமலே இருக்கிற ஒருத்தன், வாழ்நாள் முழுக்க சிரிக்காமலே இருக்கிற ஒருத்தன், வயலன்ஸ்லாம் விட்டுட்டு தூக்கி போட்டுட்டு தானும் சிரிச்சு ஒரு பெரிய கூட்டத்தையே தன்னோட கூட்டத்தையே சிரிக்க வைக்கிறான் அப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதை. இதை ஒரு கதையாக கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எங்கேஜிங்காக இருந்திருக்கும். மேபி இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் இப்படிதான் அந்த படத்தோட கதையை வந்து சூர்யா கிட்ட சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் படமாக பார்க்கும்போது அந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்காக இல்லை. ஏன்னா நான் சொல்ற இந்த விஷயம் வந்து கடைசி அரை மணி நேரத்துல அதை நோக்கி இந்த படமே போகுது. ஹீரோயினுக்காக வயலன்ஸை தூக்கி போடுற ஹீரோ, அந்த ஹீரோயின் தன்னையே தூக்கி எறிஞ்ச பின்னால திரும்பவும் வயலண்டா மாறுறது, வாழ்க்கையில தன்னோட பர்பஸ் என்ன, தம்மம் என்ன அப்படின்னு தெரிஞ்ச பின்னால அதை நோக்கி போறதுன்னு இந்த மாதிரி படத்தோட முக்கியமான சீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேப்பரில் படிக்கும்போது, ஸ்கிரிப்டாக கேட்கும்போது வந்து ரொம்ப சூப்பராக இருந்திருக்கலாம், எக்ஸைட்டிங்காக இருந்திருக்கலாம். ஆனால் படமாக காட்சிகளை பார்க்கும்போது அது எதுவுமே அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை, அவ்வளோ சுவாரஸ்யமாக இல்லை. அதுதான் இந்த படத்தோட பெரிய மைனஸாக இருந்தது. குறிப்பாக அந்த ஃப்ளாஷ்பேக்கில் சொல்லப்படுற விஷயம், அந்த மச்சம், அந்த ஃப்ளாஷ்பேக் முடிஞ்ச பின்னால் வரக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே ரொம்ப கிளிஷேடாக தான் இருந்தது. கிங் மைக்கேல் அப்படிங்கிற அந்த கேரக்டர் பேசக்கூடிய ஃபிலாசபிஸும் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. ஆனால் ஏற்கனவே ரொம்ப ஸ்லோ பேஸில் போயிட்டு இருக்கிற இந்த படத்தில் ஒரு மாதிரி பாயிண்ட்லெஸ்ஸாக செகண்ட் ஹாஃபில் போயிட்டு இருக்கிற ஸ்க்ரீன் பிளேல அதெல்லாம் முழுசாக நம்மளால் என்ஜாய் பண்ண முடியல. அண்ட் கிட்டத்தட்ட 100 கோடி 150 கோடி போட்டு பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருக்கிற இந்த மாதிரி ஒரு பெரிய ஹீரோ படத்தில் ஹீரோ கேரக்டருக்கு ஒரு நல்ல உருப்படியான ஒட்டுதாடியை வாங்கியிருக்க கூடாதா? ஏன்னா அந்த ஜெயில் சீன்ஸில் வரக்கூடிய ஹீரோட ஒட்டுதாடியை பார்த்தா ரொம்ப காமெடியாக தான் இருந்தது. பரமசிவன் அப்படிங்கிற படத்தில் அஜித் அவர்களுக்கு ஜெயிலில் ஒரு விக் ஒன்று யூஸ் பண்ணியிருப்பாங்க, அது செம்ம காமெடியாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஆக்வர்டான ஒரு விக்கு அல்லது மேக்கப்பை வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போதான் சினிமாவில் பார்க்குற மாதிரி இருந்தது. இப்படி ஒரு கதைக்கு ஏற்கனவே 2.75 மணி நேரம் ஒரு படத்தில் செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய அந்த ஐட்டம் சாங்லாம் கண்டிப்பாக தேவையே இல்லை. அதே போல் வில்லனோட மகனை கடத்தி வச்சுக்கிட்டு அதை வச்சு எஸ்கேப் ஆகிறது, அண்ட் அந்த அடிமை வீரர்கள் ஹீரோவை பார்த்து சாமின்னு சொல்றது, அப்போ வரக்கூடிய அந்த ஃப்ளாஷ்பேக்கு, இதெல்லாமே ரொம்ப கிளிஷேடான டெம்ப்ளேட்டடான விஷயங்களாக தான் இருந்தது. அண்ட் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ஜிகர்தண்டா XX படத்தை ரொம்பவே ஞாபகப்படுத்துச்சு. சட்டுன்னு அந்த ஜோனுக்குள்ள இந்த படம் போயிடுச்சு. அந்த ஜேர்னர் ஷிஃப்டே வந்து எனக்குலாம் ஒரு மாதிரி செட் ஆகலை. அதனால அந்த மொத்த சீக்வன்ஸுமே எனக்கு பர்சனலாக என்ஜாயபிளாக இல்லை. எதிரெதிரில் ரெண்டு கேங் நிற்கிற அந்த சீன் ரொம்ப மாசான ஒரு மொமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அது அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை. மொத்தத்தில் இந்த ரெட்ரோ திரைப்படம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜிகர்தண்டா மாதிரி சூப்பராக ஆரம்பிச்சு மகான் மாதிரி நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் சொதப்பி கடைசியில் ஜெகமே தந்திரம் ரேஞ்சில் முடிச்சிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுடைய ஒரு சில படங்கள்ல இருக்கிற மாதிரி இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப்ல பிரச்சனை இருந்தது. செகண்ட் ஹாஃபோட ரைட்டிங் கொஞ்சம் கண்ணா பின்னான்னு தான் இருந்தது. அதே சமயம் இது ரொம்ப மோசமான ஒரு படமும் இல்லை. கங்குவா, எதற்கும் துணிந்தவன் இந்த மாதிரி படங்களை கம்பேர் பண்ணும்போது இது பல மடங்கு பெட்டராகவே இருந்தது. ஒரு ஆவரேஜான ஆக்ஷன் என்டர்டெய்னர். சூர்யாவோட ரசிகர்களும் கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட படங்கள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோட பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து போனீங்கன்னா பெரிய லெவலில் டிசப்பாயிண்ட் ஆவீங்க, நான் டிசப்பாயிண்ட் ஆன மாதிரி. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நீங்க ஏற்கனவே இந்த ரெட்ரோ படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோ சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.